ஜெய் சாய்ராம். நம்ம Runa vimochana Shirdi Saibaba தியானக்குடியில் நம்ம பார்க்க இருக்கிறது துவாரக சாய்பாபா. உலகத்திலேயே எங்கேயுமே இல்லாத அளவுக்கு இங்கே ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னாக்க, நம்ம முதல்ல வணங்குறது வந்து பாபாவுடைய திருப்பாதம். திருப்பாதம் வணங்கின பிறகு அமர்ந்திருப்பது துவாரக சாய். ஷீரடியில் வந்து முதல்ல வந்து பாபா வாழ்ந்த இடமான்னு சொல்லக்கூடிய இந்த துவாரகமாயில போய் நம்ம வணங்கின பிறகு தான் நம்ம பாபாவுடைய சமாதி இருக்கக்கூடிய இடத்துக்கு போகிறோம். அங்கே போய் பாபா வணங்குறோம். அதே போல தான் இங்கே இருக்க அமைப்பும். முதல்ல வந்து துவாரகமாயி சாய்பாபாவிடம் நம்மளுடைய குறைகள் அத்தனையுமே சொல்கிறோம். இவரை வந்து அனைவருமே தொட்டு வணங்கலாம், பூஜைகள் செய்யலாம், அபிஷேகம் செய்யலாம். அதாவது தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தரும் வணங்கும் அளவுக்கு இங்கு வந்து துவாரகமாயி சாய்பாபா அமர்ந்திருக்கிறாரு. இவரை வணங்கினாலே எல்லா வித விஷயமும் நமக்கு வந்து கைகூடி வரும். வேர்ல்டுலே, அதாவது உலகத்திலே எங்கும் இல்லாத அமைப்பாக முதல் வணங்குதல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே துவாரக சாயி மட்டும்தான். எந்த ஆலயத்திலையுமே இந்த மாதிரி அமைப்பு கிடையாது. நன்றி.